தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் மொழியோடு பேசுபவள். இன்றைக்கு நம் காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு சீர் என்றால் என்ன என்ற அறிமுகத்தை குறித்தும் சீர் எத்தனை வகைப்படும் என்பதை குறித்து தாங்க இன்னைக்கு நம்மளுடைய காணொளி இருக்க போகுது. அதுல முதலாவதாக சீர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதை காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சீர் என்பது அசைகள் தொடர்வது சீராங்க. அசைகள் தொடர்வதுன்னா என்ன? அசை வந்து நம்ம கடந்த காணொலியில நேரசை நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த அசைகள் பல தொடர்வதற்கு பேரு தான் சீர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீர் வந்து எதுக்கு உதவுது ஒரு செய்யுள்ள அப்படின்னு பார்த்தோம்னா இசைக்கு சீர் தான் முதல்ல அவசியமா. ஒரு சீரை நம்ம உச்சரிக்கின்ற பொழுது ஓசை ஒழுங்கு பெறும். அப்போ இசைக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய ஒன்று எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சீர்தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த சீருக்கு ஓசை என்று பொருள். சீருக்கு என்னன்னு பொருளா? ஓசை அப்படின்னு பொருளாம் சீருக்கு. அதே போல அசைகள் சேர்ந்து ஓசை ஒழுங்குடன் அமைந்து நிற்பதால் இதற்கு சீர் என்று பெயர். சீர் என்பது ஒரு காரண பெயர்னு சொல்றாங்க. ஏன் இது காரண பெயர்? அசைகள் பல சேர்ந்து ஒரு ஒழுங்கோடு அமைந்து நின்று ஓசையை தரக்கூடிய காரணத்தால் இதற்கு சீர். சீராக நின்று ஓசை தரக்கூடிய காரணத்தால் இதற்கு சீர் என்று பெயரா. அப்ப அது வந்து காரண பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சீர்ல மொத்தம் எத்தனை வகை அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 4 வகைப்படும் சீர். 1 ஓரசை சீர், 2 ஈரசை சீர், 3 மூவசை சீர், நான்காவது நாலசை சீர். சரி, இந்த சீர்களை எதனுடைய அடிப்படையில வகைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அசைக்கின்றதனுடைய அடிப்படையில தான் சீரை வந்து வகைப்படுத்தி இருக்காங்களாம். இப்போ ஒரு சீரை எடுத்துக்கிட்டோம்னா அந்த சீருக்குள்ள எத்தனை அசை இருக்கு? ஒரு அசை இருக்கா, 2 அசை இருக்கா, அல்லது 3 அசை இருக்கா, அல்லது 4 அசை இருக்கா? எத்தனை அசைகள் அந்த சீருக்குள்ள இருக்குதோ அதன் அடிப்படையில தான் இந்த ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என்பது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இந்த ஒவ்வொரு சீர்லயும் ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என்று சொல்லக்கூடிய இந்த சீர்கள்ல எத்தனை எண்ணிக்கையிலான சீர்கள் அமைந்திருக்குன்னா ஓர் அசை சீர்ல 2, ஓரசைச்சீர் 2 வகை இருக்கு. ஈரசைச்சீர் 4 வகை இருக்கு. மூவசைச்சீர் 8 வகை இருக்கு. நாலசைச்சீர் 16 இருக்கு. ஆக மொத்த சீர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டா 2, 4, 8, 16 எல்லாவற்றையும் கூட்ட 30. 30 மொத்த சீர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டா 30 இருக்குதாங்க. இதுதான் சீர் பற்றி. நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா சீர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், சீர்ல எத்தனை வகைகள்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அது ஏன் காரண பெயர்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதற்கு என்ன பொருள் என்பதை தெரிஞ்சுக்கிட்டோம், மொத்த சீர்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்குன்றதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயம் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.